Hi students, welcome to our academy. வனத்துறையிலிருந்து ஒரு PDF, அதாவது RTI தகவல் வந்து வெளியிருக்கு. இது நம்ம ஆல்ரெடி பழைய வீடியோக்களை நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், என்ன வேகன்சி, என்ன வகையான தேர்வுகள் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். இன்னைக்கு வந்து புதிதாக பார்த்தீங்கன்னா தினேஷ்குமார், ஓகே, கோயம்புத்தூர்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் அறிக்கையை வந்து தகவல் உரிமை சட்டத்தின் அடிப்படையில் எவ்வளவு காலி பணியிடங்கள் இருக்கு, என்னைக்கு வந்து நோட்டிபிகேஷன், அதாவது எப்போ அறிவிப்பு வெளியாகுங்கிற தகவலை வந்து கேட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் அரசு தரப்புல இருந்து வனத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து, ஓகே, வனத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து சென்னையில இருக்குது, வேளச்சேரியில இருக்குது, அங்க இருந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து தகவல் கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? என்ன அப்படி பாத்தீங்கன்னா வனத்துறை இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் எவ்வளவு, சரிங்களா, அதோடைய வயது என்னது, எப்பொழுது நோட்டிபிகேஷன் வரலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, காலி பணியிடத்தை பொறுத்த தமிழ்நாடு வனத்துறையில் வரவிருக்கும் தேர்வுக்கான காலி பணியிட விவரங்கள் கோருவது அப்படின்னு சொல்லிட்டு காலி பணியிடம் 1161 காலி பணியிடம் சொல்லியிருக்காங்க. இது நம்ம முதலே பழைய வீடியோக்களே 2-3 மாதங்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தோம். அதே லெவல் ஆஃப் காலி பணியிடங்கள் தான் இருக்கு. காலி பணியிட மாற்றம் எதுவுமே இல்லை. அடுத்து அரசிடமிருந்து ஆணை கிடைக்கப்பெற்றவுடன் அறிவிப்பு வெளியிடும். ஓகேங்களா? இது என்ன அப்படி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலா வந்து டிபார்ட்மெண்ட், ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் அந்த வேகன்சியை ஃபில் பண்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஓகே, லாங் ப்ராசஸ், நிறைய விஷயம் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் காலி பணியிடம், இப்போ வேலூர் மாவட்டத்துல ஃபாரஸ்ட் ஆபீஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்க இருந்து எவ்வளவு வேகன்சி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த டிபார்ட்மெண்ட் வந்து மேல இருக்க டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் அதாவது என்ன இவ்வளவு வேகன்சி இருக்குது, இவ்வளவு காலி பணியிடம் இருக்குன்னு சொல்லணும். அதுக்கப்புறம் அவங்க என்ன செய்யணும், எல்லா வேகன்சியும் குமுலேட் பண்ணிட்டு அதற்குரிய மொத்த வேகன்சியை அரசு கிட்ட ஒப்படைக்கணும். ஓகேங்களா? அவங்க இந்த வேகன்சி ஓகே சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வேகன்சிக்கு ஒப்புதல் கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் அரசு கிட்ட இருந்து காலி பணியிடத்துக்கு நோட்டிபிகேஷன், இதை ஃபில்அப் பண்ணுவதற்கு காலி பணியிடம் வந்து நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசு தனியாக என்ன செய்யணும், நோட்டிபிகேஷனுக்காக நம்ம அரசு தனியாக ஒரு ஆணை பிறப்பிக்கும். அதுதான் ஆக்சுவலா ப்ராசஸ். ஓகே, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் தான் முடிச்சிட்டோம். ஓகே, காலி பணியிடம் எவ்வளவு எண்ணிக்கையாச்சு, காலி பணியிடம் அரசு கிட்டையும் சொல்லியாச்சு, அரசும் அந்த காலி பணியிடத்தை ஓகே பண்ணிடுச்சு. இப்போ அரசு பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், அரசு ஆணை பிறப்பித்து என்ன பண்ணணும்னா நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணணும். இப்போ அதுக்குரிய காலம் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? நம்ம வந்து நினைத்த உடனே வருங்கிறது எதுவுமே கிடையாது. கொஞ்சம் நமக்கு இந்த டியூரேஷனை கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணி தான் நம்ம மெதுவாக தான் பார்க்கணும். அப்போ என்ன அப்படின்னா, நம்ம ஒரு 4 மாதங்களாக நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். ஒரு 4 மாதங்களுக்கு முன்னாடி மினிஸ்டர் மாத்திருந்தாங்க. மினிஸ்டர் என்ன பண்ணாங்கன்னா, காலி பணியிடம் இவ்வளவு இருக்குது, நோட்டிபிகேஷன் அரசிடம் சொல்லியிருக்கிறோம், கூடிய விரைவிலே வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. காலங்கள் போயிடுச்சு. இன்னும் வரும் காலங்கள்ல கண்டிப்பா இந்த மே மாதம் அப்படின்னு ஜூன் மாதங்கள்ல நோட்டிபிகேஷன் அதிகமாக எதிர்பார்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை வட்டாரங்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ என்னென்ன போஸ்டிங் சார் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் என்ன வகையான EXAM டீடைல்ஸ் வந்து இந்த வீடியோல பார்க்க போறோம். ஓகே, ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல வந்து நம்ம டீட்டெயில்டா ஒரு சில இடங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஒரு 3 வீடியோ டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். EXAM சிலபஸ் என்ன, EXAM பேட்டர்ன் என்ன, என்ன டீட்டெயிலாக நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அந்த 3 வீடியோட லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல வைக்கிறேன், அதையும் பார்த்துக்கோங்க. இங்க நம்ம எலாபரேட்டா நம்ம சின்ன சின்ன எலாபரேட் சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து நம்ம post name of the post வந்து ஃபாரஸ்டர், அதாவது வனவர், அப்புறம் வன காப்பாளர், அப்புறம் பார்த்தீங்கன்னா வன காப்பாளர் வித் டிரைவிங் லைசன்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா வன காவலர் அப்படின்னு சொல்லிட்டு 3 வகையான 4 வகையான போஸ்டிங்ஸ் இருக்குது. ஏஜ் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, நிறைய பேர் ஏஜ் கேட்டிருந்தாங்க. சரி, ஏஜ் இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா? எஸ். என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, கொரோனா டைம்ல நிறைய எக்ஸாமோட ஏஜ் வந்து 2 வருஷம் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி இப்படி 32 ஏஜ் ஃபார் யாருக்கு? ஓசி கேட்டகரி பீப்புளுக்கு 32 ஏஜ். இதற்கு அதர் கேட்டகரி பீப்புளுக்கு 5 வருஷம் ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க. அதன் அடிப்படையில் 37 வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகலாம். சரிங்களா? இன்னும் வன காப்பாளர் அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேபி இன்னும் ஏஜ் கூட எக்ஸ்ட்ரா ஆகலாம். எக்ஸ் சர்வீஸ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஏஜ் டிஃபர் ஆகும். ஆனால் ஒரு ஆவரேஜா பார்க்கும்போது எம்பிசி, பிசி, எஸ்சி, எஸ்டி எல்லாருக்குமே கிட்டத்தட்ட 37ங்கிறது மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டா இருக்கலாம். மேபி இன்க்ரீஸ் ஆகும் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அப்போ இதுதான் ஏஜ் லிமிட். ஓகே, இப்போ நம்ம என்ன வகையான போஸ்டிங்ஸ் இருக்குது, இந்த EXAM பத்தின ஒரு சின்ன ஒரு விளக்கம் கொடுக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து வனத்துறையிலிருந்து மொத்தம் 4 போஸ்டிங்ஸ் இருக்குது. 4 போஸ்டிங்ஸ் 3 வகையான எக்ஸாம்ஸ்ல ஃபில்அப் பண்ணிருக்காங்க இதுக்கு முன்னாடி வெளியிட்ட நோட்டிபிகேஷன்ல. ஃபர்ஸ்ட் சொல்ல போனா ஃபாரஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, வனவர் காலி பணியிடத்திற்கான இது வந்து அந்த போஸ்டிங் சொல்றோம். இது வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா வனவர், அதாவது ஃபாரஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இது வந்து குரூப் 2 லெவல் இருக்கக்கூடிய போஸ்டிங்ஸ். அப்ப டிகிரி குவாலிஃபிகேஷன் கண்டிப்பா தேவைப்படும். ஓகேங்களா? குவாலிஃபிகேஷன் என்ன கேட்டாங்கன்னா டிகிரி குவாலிஃபிகேஷன். EXAM பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஃபுல் பேஸ்ட் ஒன் பேப்பரா இருந்தது இதுக்கு முன்னாடி. இப்ப தமிழ் எலிஜிபிலிட்டி நிறைய பேப்பர் சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. EXAM பேட்டர்ன் முதல் இருந்த மாதிரி இருக்காது, கொஞ்சம் சேஞ்சஸ் கொண்டு வருவாங்க. 3 எக்ஸாமும் சிபிடி தான், அதுவும் நான் சொல்லிடுறேன், கவனிச்சுக்கோங்க. ஓகேவா? மத்த டிபார்ட்மெண்ட் கிடையாது. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் முதலே 4 வருஷத்துக்கு முன்னாடி சிபிடி தான் வச்சிருக்காங்க, கம்ப்யூட்டர் EXAM வச்சிருக்காங்க. 3 எக்ஸாமும் சிபிடி தான் EXAM நடக்கும். ஓகேங்களா? அப்போ வனவர் பாதுகாப்பு துறையில வந்து பாத்தீங்கன்னா degree qualification science based question அதிகமா இருக்கும். சயின்ஸ் ரிலேட்டடான டிகிரி மட்டும் தான் படிச்சிருக்கணும். BCom, BA history, BA Tamil, arts இதெல்லாம் சரி வராது. சயின்ஸ் சம்பந்தமான டிகிரிஸ் படிச்சிருந்தா இதுக்கு எலிஜிபிள். நம்ம போன வீடியோஸ்லயே நம்ம டீட்டெயில்டா என்னென்ன நோட்டிபிகேஷன் சரி என்னென்ன டிகிரிஸ் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணிருக்கோம், அந்த வீடியோ பாருங்க. அது பாத்தீங்கன்னா forest guard and forest guard with driving licence அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, இது என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா ஃபாரஸ்ட் கார்டு அப்படின்னு சொன்னோம்னா வன காப்பாளர் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் அந்த வன காப்பாளர் அது வனவர்களுக்கான டிரைவரா வந்து ஒரு வேலை. ஓகே, இது பாத்தீங்கன்னா நிறைய வேகன்சி போன வருஷம் ஃபில்அப் ஆகாம கேரி ஃபார்வர்டா இருந்தது. ஓகே, இந்த வருஷமும் நிறைய வேகன்சி வரலாம். ஓகேங்களா? இது பாத்தீங்கன்னா +2 தான் குவாலிஃபிகேஷன். ஆனா என்ன +2னா எல்லா டிகிரி, அந்த +2 இருக்கக்கூடிய எல்லா சப்ஜெக்ட் கிடையாது. சயின்ஸ் சம்பந்தமான சப்ஜெக்ட், அதாவது பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி, இந்த சப்ஜெக்ட் படிச்சவங்க தான் இந்த EXAM எழுத முடியும். புரியுதா? 12th qualification, 10th முடிச்சிருந்தா எழுத முடியாது. 12th qualification அதுலயும் ஹிஸ்டரி குரூப் எல்லாம் படிச்சிருந்தா எழுத முடியாது. ஒன்லி பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இந்த மாதிரி குரூப் எடுத்த பசங்க மட்டும்தான் இந்த வன காப்பாளருக்கான தேர்வு வைக்கணும். இதுவும் அதே மாதிரி தான் EXAM பேட்டர்ன் சேஞ்ச் ஆகும். சயின்ஸ் பேஸ்ட் கொஸ்டின் அதிகமா இருக்கும். ஓகே, வன காவலர் அப்படிங்கிற போஸ்ட் தான் ஃபாரஸ்ட் வாட்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட PC EXAM மாதிரி தான் 10th qualification. Okay, 10th qualification இதுதான் பாத்தீங்கன்னா ஒரு பல்க் நம்பர் ஆஃப் வேகன்சி வரும். ஓகே, வேகன்சியோட அளவை பொறுத்த வரைக்கும் இதுதான் பல்க் நம்பர் ஆஃப் வேகன்சி. இதை கம்பேர் பண்ணும்போது இதுதான் பல்க் நம்பர் ஆஃப் வேகன்சி. இது ரொம்ப கம்மியா தான் இருக்கும். இது நோட்டிபிகேஷன் வரலாம், வருவதற்கான பாசிபிலிட்டி கம்மி தான். ஆனா இந்த ரெண்டு நோட்டிபிகேஷன் அதிகமா வரலாம். ஓகேங்களா? மேபி கம்பைனா கூட நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணலாம். வன காப்பாளரையும் சரி வன காப்பாளர் இது வந்து வன காவலரையும் சேர்த்து கம்பைண்டா கூட நோட்டிபிகேஷன் விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஆனால் வேகன்சியை பொறுத்தவரை இது ஒரு பல்க் வேகன்சியா இருக்கலாம். ஒரு 700 800 ரேஞ்சிலையும் இது 200 300 ரேஞ்சுகளையும் இது வரலாம். சரிங்களா? இதுதான் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த ஒரு 3 போஸ்டிங்கான இது. அப்ப இது என்ன சார் படிக்கணும் அப்படின்னா சேம் ஆஸ் யூஸ்வல் நீங்க வந்து டிஎன்பிஎஸ்சி மற்ற EXAM மாதிரி தான் ஸ்கூல் புக்கை தான் நீங்க படிக்கணும். ஓகேங்களா? கொஞ்சம் என்ன இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சயின்ஸுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஓகேங்களா? மற்ற சப்ஜெக்டை விட சயின்ஸ்ல அதிகமான கேள்விகளை கேட்கிறாங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும்? பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, அதாவது பாட்னி, சுவாலஜி இந்த 4 சப்ஜெக்டையும் இன்னும் கொஞ்சம் 6th இருந்து 10th வரைக்கும் நல்ல டீட்டெயில்டா படிச்சிடணும். அதுக்கப்புறம் சிலபஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன வருதோ அதை 11th and 12th cover பண்ணணும். சரிங்களா? ஓகேங்களா? 11th and 12th syllabus point of view என்ன வருதோ அதை மட்டும் நீங்க கவர் பண்ணணும். சரிங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா சிலபஸ். நம்ம அகாடமிலையும் பார்த்தீங்கன்னா regular batch and weekend batch அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அட்மிஷன்ஸ் போயிட்டு தான் இருக்குது. ஓகேங்களா? ஜாயின் பண்ணிக்கலாம். அப்புறம் வன காப்பாளர், வன காவலர், வனவர்களுக்கான பிரத்யேகமான தயாரிக்கப்பட்ட புத்தகங்களும் நம்ம அகாடமியில ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம். ஓகேங்களா? அதை வாங்கணும் விருப்பப்படுறவங்க நம்ம டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கு, அதை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மேற்படி தகவலுக்கு கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. Thank you.